ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். ஒரு விஷயத்தை திருப்பி ரிமைண்ட் பண்ணுவதற்காக பேசுகிறேன். ஒன்றுமில்லை, இந்த கண்ணாடி, இந்த மைக் இதெல்லாம் ஸ்டைலுக்காக போடலை. என்னால் இந்த கண்ணாடி கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறனால என்னால் பவர் பார்க்க முடியாது. அதற்காக இந்த கண்ணாடி போட்டிருக்கேன். இந்த இயர்ஃபோன் வந்து எனக்கு ஒலி அதிகமாக கேட்க முடியாது ஃபோன்லேருந்து. அதனால் அந்த சவுண்டு அதிகமாக எடுத்து கொடுக்கறதுக்காக இந்த இயர்ஃபோன் போட்டிருக்கேன். வேறொன்றும் இல்லை, தவறாக நினைக்க வேண்டாம். இது முன்பே உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் புதிதாக பார்க்க வர்றவங்களுக்கு அது தெரியாது இல்லையா, அதற்காக சொல்லுகிறேன். இதுதான் காரணம். வேறு ஒன்றும் ஸ்டைலுக்காகலாம் அதை போடலை. போட்டாலும் தப்பில்லை, ஆனால் நான் அதற்காக போடவில்லை என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.